ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
நீங்கள் இதே தான் தடவை தடவை சொல்கிறீங்க. நீங்கள் இதோட நாலாவது டியூ பெண்டிங் போட்டுருக்கீங்க. ரெண்டு பேர் வந்தாங்க. அதில் வந்து ஒருத்தர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாரு. இன்னும் ஒருத்தர் மட்டும்தான் கருப்பாக கட்டையாக இருந்தாப்புல. அவர் தான் பூட்டு போட்டுட்டு உடனே போயிட்டாங்க.
லோன் கட்ட தவறிய ஏழை கணவர், மனைவி கையை பிடித்த கொடுமை, வீட்டை பூட்டு போட்ட ஊழியர்கள்.
ஐயோ, நீங்க ஏன் ஏன் பதிலுக்கு ப- பதில் சொல்லுங்க சார். நான் பதில் ஆ, நீ வீட்டை பூட்டு நிற்கும் முதல்ல பதில் சொல்லுன்னு நான் சொல்றேன்.
தனியார் நிதி நிறுவனத்தின் அத்துமீறல், அதிர்ந்து கிடக்கும் ஸ்ரீமுஷ்ணம் மக்கள். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே ஸ்ரீ ஆதிவராகநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிலம்பரசன். இவரது மனைவி ரேணுகா. இவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சிதம்பரத்தில் இயங்கி வரும் தனியார் நிதி நிறுவனத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றனர். தொடர்ந்து இந்த கடன் தவணைகளை கட்டி வந்தனர். சிலம்பரசன் குடும்பத்தினர் கடந்த நான்கு மாதங்களாக கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ளனர். இந்த பாதிப்பால் தனியார் நிதி நிறுவனத்தின் கடன் தவணையை கட்ட முடியாமல் போயுள்ளது. இந்த நிலையில் இரவு நேரத்தில் திடீரென வீட்டுக்குள் வந்த தனியார் நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் தவணை நிலுவைத் தொகையை ஏன் கட்டவில்லை என கேட்டு கடுமையான வார்த்தைகளாலும் மனம் வேதனை அடையுமான பேச்சுக்களாலும் வீட்டில் கை குழந்தையோடு இருந்த ரேணுகாவிடம் பேசியுள்ளனர். அப்போது ரேணுகா, எனது கணவர் வந்தவுடன் கூறி உங்களது கடன் தொகையை விரைவில் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். அதனை கேட்காத தனியார் நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் ஆபாசமாகவும் மிரட்டல் விடுத்தும் பேசிக்கொண்டே வீட்டுக்குள் கை குழந்தையோடு இருந்த ரேணுகாவை தர தரவென்று வெளியே இழுத்து வந்து வீட்டுக்கு முன்பாக நிற்க வைத்துள்ளனர். மேலும் வீட்டின் கதவையும் பூட்டிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். அப்போது ரேணுகா மாவு அரைத்துக் கொண்டிருந்ததால் கிரைண்டர் நீண்ட நேரம் ஓடி அதுவாகவே ரிப்பேர் ஆகி நின்றுள்ளது. கிராம பொதுமக்கள் ரேணுகா கணவர் சிலம்பரசனுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதை கேட்டு வீட்டிற்கு வந்த சிலம்பரசன், ஏன் இப்படி இரவு நேரத்தில் வந்து எங்கள் வீட்டை பூட்டிவிட்டு கடனை வசூலிக்க வேண்டும் என்று கேட்டபோது பதிலளித்த தனியார் நிதி நிறுவனத்தின் ஊழியர்கள் முடிந்ததை பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறியதாக தெரிகிறது. மேலும் இது தொடர்பாக ஸ்ரீமுஷ்ணம் காவல்துறையில் சிலம்பரசன் மற்றும் ரேணுகா தம்பதியினர் புகார் அளித்துள்ளனர். இந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மாலை வேளைகளில் கடன் கேட்டு வாடிக்கையாளர்களின் வீடுகளுக்கு செல்லக்கூடாது என்ற விதி அமலில் இருக்கும்போது தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் அத்துமீறி இருக்கும் இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நில்லுங்க, எங்கள் வீட்டுக்காரர் வருவார், பதில் பேசிட்டு போங்க அப்படின்னா. உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, ஆஃபீஸில் வந்து நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
சார் சொல்லுங்க சார். ஒன்றும் இல்லைங்க சார், நீங்கள் ஏன் முதல்ல வீட்டை பூட்டினீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க சார். எது அப்புறம்? ஆ இல்லை, ஏன் ஏன் ஒன்றும் இல்லைங்க சார். ஏன் ஏன்னா நான் மன உளைச்சலுக்கு என் பொண்டாட்டி என் புள்ள நானும் எல்லாமே ஆளாகி போய் நிற்கிறோம்ப்பா சார். நீங்கள் என் வீட்டை முதல்ல பூட்டுனதுக்கு பதில் சொல்லுங்க சார். நீ சொல்லுங்க பதில் எதுக்கு சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ நான் என்ன, நான் பணம் கட்டுறது பணம் கட்டாதது அப்புறம். என் வீட்டை வந்து நீ முதல்ல என் என் பர்மிஷன் இல்லாமல் என் பொண்டாட்டி புள்ள இருக்கும் போது என் பொண்டாட்டி கையை இழுத்து வந்து வெளில விட்டுன்னு நீ பூட்டுன்னு போனதுக்கு பதில் சொல்லு முதல்ல. ஆ ஆ ஆ நீ வீட்டை பூட்டுனதுக்கு முதல்ல பதில் சொல்லுன்னு நான் சொல்றேன். வீட்டை பூட்டுனதுக்கு பதில சொல்லுங்க சார்ன்னு சொல்றேன். வீட்டை பூட்டுனதுக்கு பதில் சொல்லுங்க. ஐயோ நீங்க ஏன் என் பதிலுக்கு பதில் சொல்லுங்க சார். நான் பதிலிச்சு நான் பதிலிச்சு நீ வேலைக்கு நீ நீ வேலை செய்யற அந்த கம்பெனிக்கு வேலை செய்யற, நீ வேலை செய்யற அந்த கம்பெனிக்கு விசுவாசியா இருக்கா. நான் பாதிச்சு நான் பத்திரத்தை எல்லாமே வச்சுட்டு நான் பாதிச்சு போய் நிற்கிறேன். நான் ஏன் பதில் ஏன் என் கேள்விக்கு நீ பதில் சொல்லி நான் உன் இதுக்கு நான் பதில் சொல்ல முடியுமா? என் வீட்டுக்கு என் வீட்டை பூட்டுனதுக்கு பதில் என்னன்னு சொல்லுங்க சார். என் வீட்டை பூட்டுனதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அது அதை தான் எனக்கு தெரியாது. வீட்டை பூட்டுனதுக்கு பதில் சொன்னாதான் நான் எனக்கு தெரியும்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.